ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக நான்காவது டெஸ்ட் போட்டியை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு புதிய ஸ்கெட்ச் ஒன்று போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதில் அவங்க விழுந்து நாங்கள் தான் இந்த தொடரையும் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணிக்கே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு இந்திய அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் jasprit bumrah. அது மட்டும் இல்லாமல் நான்காவது டெஸ்ட் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுனார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வர 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மெல்போர்ன் மைதானத்தில் நான்காவது டெஸ்ட் போட்டி தொடங்க போது. அதுக்கான பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்னைக்கு காலையில் jasprit bumrah கலந்து கொண்டார். அதில் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கட்டாயம் நான்காவது டெஸ்ட் போட்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான போட்டி, நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணி புது ஸ்குவாடை மாற்றிருக்காங்க, நாங்கள் ஸ்குவாடை பார்த்தோம். கண்டிப்பாக எங்களுக்கு அதில் நல்ல ஒரு பிளான், ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டோட வரப்போகிறோம். ஒரு ஸ்கெட்சு போட்டு கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியை நாங்கள் வீழ்த்துவோம், இந்த தொடரை நாங்கள் வெல்லுவோம். தொடரை வென்றால் மட்டும்தான் நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போவோம்னு சொல்லிட்டு எங்கள் ஞாபகத்தில் எனி டைம் இருக்கும். கண்டிப்பாக எங்களோட உழைப்பு இதில் போட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம jasprit bumrah சொல்லியிருக்காப்புல. எஸ், அவர் சொன்னார் பாருங்கள் லாஸ்ட்டாக உழைப்பு, அது வந்து 100% jasprit bumrah போடுறார். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சீரீஸில் 23 விக்கெட் எடுத்திருக்காருங்க நம்ம பும்ரா. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு Asian continent Indian bowler Australia வந்து வெறும் மூணே மூணு டெஸ்ட் போட்டியில் 23 விக்கெட் எடுத்திருக்காருன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக jasprit bumrah இந்த தொடரில் ஏதோ கொஞ்சம் பண்ண போகிறாரு, ஒரு சாதனை, அது மட்டும் எந்த விதம் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் மட்டும்தான் உழைக்கிறாரு, மற்றபடி வேறு யாருமே ஆட மாட்டுறாங்க. சரி, அதுதான் ஒரே ஒரு நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு சோகம்னு சொல்லலாம். ஏன்னா போலிங்கில் சூப்பராக போகிறாரு. இந்த தேர்டு டெஸ்ட் மேட்ச்சு கூட பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் லாஸ்ட் ஆடலாம், ஃபாலோ ஆன் தவிக்கலைன்னா இந்திய அணி கதை கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி கதை கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தது காப்பாற்றினார். போலிங்கில் நல்லா போகிறாரு. மற்றபடி வேறு யாருமே ஆட மாட்டாங்களே. ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், விராட் கோலியாக இருக்கட்டும், ரிஷப் பண்டாக இருக்கட்டும், கேஎல் ராகுல் மட்டும் ஓரளவுக்கு ஆடுறாரு. மற்றபடி வேறு எந்த பேட்ஸ்மேனுமே ஆட மாட்றாங்க. அதுதான் இருக்கிறது இந்திய அணிக்கு ஒரே ஆபத்து. அது அப்படியே நீண்டுன்னு போனால் கண்டிப்பாக இந்திய அணியுடைய இந்த டோர்னமெண்ட்டு சீரீஸ் வின் பண்ண முடியாது, அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் கனவும் போக முடியாது ஃபைனலுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி பேட்ஸ்மேனுங்க கொஞ்ச நாள் திருந்தணும். இப்போ வேறு ரோஹித் சர்மாவுக்கு இன்ஜுரி, அடுத்த போட்டி ஆடுறது சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு உண்மையாக இன்ஜுரியா இல்லை அவர் ஃபார்ம் இல்லாதனால ட்ராப் பண்ணுறாங்களா அப்படி இன்ஜுரின்னு பேர் சொல்லிட்டுன்னு தெரியல. அது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் இந்திய அணிக்கு அடுத்த போட்டி ரொம்ப ரொம்ப ஒரு வாய்வா சாவான் போட்டி. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலிக்கு நல்ல ரெக்கார்டு இருக்குங்க. மெல்போர்னில் ஒரு 56 ஆவரேஜ் வச்சுருக்காரு. பும்ராக்கும் நல்லா போட்டிருக்காரு அந்த கிரவுண்டில். அதனால் இந்திய அணிக்கு ஒரு நல்ல மொமெண்டம் இருக்குது. பட் அது கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டு நல்லா பண்ணால் மட்டும்தான் இந்திய அணியில் ஜெயிக்க முடியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், மெல்போர்னில் நான்காவது டெஸ்ட் போட்டி இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த போட்டியில் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.